பச்சை புடவைக்காரியாய் உன் தாய் மீனாட்சி நான் இன்று வந்திருக்கிறேன் உன் விதியை நான் முன்கூட்டியே உனக்கு சாதகமாக மாற்றி எழுதிய பிறகுதான் நீ முதன் முதலாக என்னை பார்த்தது என்னுள் லயமானது எல்லாம் நடந்தது அதனால் கவலைப்படாதே மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கிறது அது விரைவில் தடுப்பார் யாருமின்றி உன்னை வந்து சேரும் என் தங்கமே நீ என்னை நம்ப உனக்கும் எனக்கும் பூர்வ ஜென்ம புண்ணியம் என்றால் நாம் வாழும் வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும் உனக்கு குருவாக இருப்பது கூட அர்த்தமில்லாமல் போய்விடும் நீ செய்த தவறுகள் பாவங்கள் அனைத்தும் பூர்வஜென்ம புண்ணியத்தின் காரணமாக மன்னித்து உன்னை அதிலிருந்து விடுவித்து உன்னை எனது பக்தனாக செய்திருக்கிறேன் என்றைக்கு என் பெயரை சொல்ல ஆரம்பித்தீர்களோ அன்றைக்கே உங்கள் பாவங்கள் அனைத்தும் தொலைந்துவிட்டன கெட்ட காலங்கள் முடிந்துவிட்டன என்பதை நம்பாமல் இருக்கிறவர்கள் என்னை நம்புகிறேன் என உதடுகளால் சொல்லி உள்ளத்தால் தள்ளி நிற்கிறார்கள் நான் வியக்கும் வகையில் என் சொல் கேட்டு நட்போடு அன்போடு கோபங்கள் தவிர்த்து நடந்து கொள் நான் உன்னை உயர்த்தி காட்டுகிறேன் எவையெல்லாம் உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்குமோ அவை அனைத்தையும் உனக்கு நான் கிடைக்க செய்வேன் உன்னுடைய விருப்பங்கள் ஒரு கணமும் தாமதமின்றி நிறைவேறும் நாள் விரைவில் வரும் என் செல்வமே என் மீது எப்போதும் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு காப்பாற்றுவேன் என்பது நிச்சயம் உனக்கு தெரியுமல்லவா இதை மனதிற்கொண்டு ஒவ்வொரு பக்தரும் முழுமையான பக்தியையும் அசையாத நம்பிக்கையையும் கொண்டு மனதை கட்டுப்படுத்தி ஒருமுகமான சிந்தனையோடு என்னை நோக்கி ஆத்மார்த்தமான பிரார்த்தனை செய்தால் உங்களின் அபாயங்கள் எல்லாம் நொடிப்பொழுதில் நீக்கப்படும் என்பதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை புன்னகை பூக்கும் என் முகத்தை ஒரு நாள் உன் கவனத்தை உன் எண்ணங்களிலிருந்து திருப்ப வைத்து நீ மீசினிருக்கும்படி விரைவில் காண்பாய் அன்று முதல் உனக்கு நிரந்தர திருநாள் நான் சொன்னால் சொன்னபடி நடக்கும் உன்னுடைய அனைத்து பாரங்களையும் உன் அன்னையான நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன் அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே உனக்கு அருள் செய்வதற்காக நான் உன்னிடம் நேரில் வந்து உன்னை பார்த்து பேசி என் கண்களால் அருள் வழங்கிவிட்டேன் அதற்கான அறிகுறிகளையும் உனக்கு அவ்வப்போது கொடுத்து சந்தோஷப்படுத்தி வருகிறேன் இந்த முறை நான் செய்வது வெறும் சமாதானம் அல்ல நீ நினைத்தது எந்தவித சண்டையும் சச்சரவுகளும் இன்றி விரைவில் போகிறது நீ சந்தோஷத்தில் திக்கு முக்காடப் போகிறாய் இது நிதர்சனமான உண்மை என் தங்கமே நீ உன் உள்மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும் அதிலிருந்து நிச்சயம் உனக்கு நான் விரைவில் விடுதலை அளிப்பேன் உன் கைப்பிடித்து உன் பாதையில் உன்னுடனே இருக்கிறேன் உன் கண்ணீர் என் கண்ணீர் உன் வழி என் வழி நிச்சயம் உன் அன்னையான நான் அனைத்தையும் சரி செய்வேன் தங்கமே நீ ஜெயமாக நிம்மதியோடு வாழ்வாய் உன் அம்மாவாக அப்பாவாக நான் என்றும் உன்னை அரவணைப்பேன் நான் என்றும் உனக்காக உயிரோடு இருக்கிறேன் நீ என்ன வேண்டுகிறாயோ அதையெல்லாம் நிறைவேற்றி உன் கண்கண்ட தெய்வமாக திகழ்ந்து கொண்டு இருக்கிறேன் என் பக்தனை நான் ஒருபோதும் கைவிட்டது கிடையாது இந்த வினாடி கூட நான் உன்னோடுதான் இருக்கிறேன் என்னை நான் வெளிப்படுத்திக் கொள்ளும் விதங்களிலிருந்து இதை நீ உணரலாம் கோபத்தையும் எரிச்சலையும் விடு நீ விரைவில் நிம்மதியோடும் சந்தோஷத்தோடும் வாழ்வாய் அதற்கு உன் அன்னையான மீனாட்சித்தாய் நான் பொறுப்பு உனக்கு நான் ஆசிர்வதித்தது போல விரைவில் எல்லாம் கிடைக்கும் அதற்கான எல்லா முயற்சியிலும் உன்னை நான் ஈடுபடுத்தி விரைவில் செய்ய வைப்பேன் நீயே உன் வாயால் கூறுவாய் தாயே நான் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் என்று கூடிய விரைவில் உன் முகத்தில் நான் சந்தோஷத்தை காணப்போகிறேன் உனக்காக நான் இருக்கிறேன் அப்படி இருக்கும்போது ஏன் இத்தனை கலக்கம் உனக்கு உன் மனதை புரிந்து கொள்ளும் சக்தி படைத்தவன் நான் மட்டுமே எத்தனை விஷயங்களை அதற்குள் புதைத்து கொண்டு நானும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்று வெளியில் சிரித்த முகத்தோடு காட்சி கொடுக்க எவ்வளவு பிரயத்தனம் செய்கிறாய் என்பதை நான் மட்டுமே அறிவேன் என்னிடம் வந்து உட்கார் உன் மனக்குமுறல்களை எல்லாம் என்னிடம் மட்டுமே கொட்டு நான் சொல்வது புரிகிறதல்லவா உன் அன்னை உன் தந்தையான என்னிடம் மட்டுமே கொட்டு உன் தாய் தந்தையாக நான் இருக்கும்போது நீ இப்படி சோர்ந்து போகக்கூடாது உன்னை என் இதயத்தில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் உன் ஒவ்வொரு வார்த்தையின் பொருளையும் என்னால் மட்டுமே புரிந்து கொள்ள முடியும் ஏனென்றால் நான் உன் தாய் தாயை தவிர தன் குழந்தையின் அசைவை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது எப்போதும் போல என் நாமத்தை உச்சரித்துக்கொண்டு நீ நிம்மதியாக இரு என் குழந்தையே நான் இருக்கிறேன் உனக்கு என் வார்த்தைகளின் மீது நீ நம்பிக்கை வை வாழ்க்கையில் நாம் கடக்கக்கூடிய நிமிடங்கள் மிக அழகானவை திரும்பி உணர முடியாத ஒரு அழகிய கனவு அந்த கனவு நினைத்து பார்க்க எப்படி இருக்க வேண்டும் என்று யோசி கனவுகள் மிக முக்கியம் ஒருவர் வாழ்க்கையில் ஏனென்றால் அவர்கள் கடந்த பாதைகளை நாம் கனவு என்றே நினைத்து மகிழ்ச்சியும் நிம்மதியும் அடைகின்றோம் அந்த கனவு நிம்மதியாக இருக்க வேண்டுமானால் அதற்கேற்ப உன்னை நீ மாற்றிக்கொள் நேரங்கள் மாற்ற முடியாதது ஆனால் கசந்து போன நேரத்தை யோசிப்பதால் நிகழ்கால நேரங்களின் கனவுகளும் கசந்து போகும் அதனால் வாழ்க்கையின் கனவு சூரியனின் உதயத்தின் போது எழுந்த வெளிச்சமாய் உன்னிடத்தில் இருக்கட்டும் அந்த வெளிச்சத்தின் கதவுகளை நான் உனக்காகவும் உன் குடும்பத்தினருக்கும் திறந்து வைத்துள்ளேன் வாழ்க்கையில் உள்ள என் பிள்ளையான உன் அனைத்து பொறுப்புகளும் என் பொறுப்புகள் நீ தைரியமாக இரு பயப்படாதே உன் வாழ்க்கை நல்லபடியாக நேர்கோட்டில் என் பார்வையில்தான் உள்ளது என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தை உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை குழந்தையே என் அற்புதங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும் என் உதவி உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும் நான் செய்யும் உதவி அற்புதங்களாக வெளிப்பட்டு கொண்டே இருக்கும் உன்னை நோக்கி வரும் அனைத்துமே ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது அவற்றை தான் நாம் விதி என்போம் அப்படி இருக்கையில் ஒரு பக்கம் விதி இன்னொரு பக்கம் முந்தைய பிறவியின் கரும வினை இவை இரண்டும் தான் இன்று உன் சூழ்நிலைகளுக்கு காரணம் இவற்றில் நீ தப்ப முடியாது ஆனால் உன் வசத்தை நான் கைப்பற்றி உனக்கான அனைத்து இக்கட்டுகளிலிருந்தும் உன்னை காப்பேன் ஒரு மனிதன் வாழ்க்கையில் ஜெயிக்க இரண்டு பேரிடம் முட்டி மோதி சண்டை இட வேண்டும் அந்த இரண்டு பேர் யார் என்றுதானே யோசிக்கிறாய் அது உன் மனமும் புத்தியும்தான் இவற்றை நீ ஜெயித்துவிட்டால் வாழ்க்கையின் அர்த்தத்தை உணர்ந்து என்று அர்த்தம் உனக்கான வெற்றி காலம் ஆரம்பித்து குழந்தையே என் உயிரான குழந்தைக்கு நான் என்றும் துணை நின்று அரவணைப்பேன் என் பார்வைப்பட்ட இந்த நொடி முதலே நீ ஆசைப்படும் வாழ்க்கை உனக்கு ஆரம்பமாகும் நேரம் கூடிவிட்டது பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரப்போகிறது குழந்தையே ஒரு பொருள் உனக்கு கிடைக்காவிட்டால் இது ஏன் உனக்கு கிடைக்கவில்லை எதற்காக கிடைக்கவில்லை என்று யோசித்துப்பார் உன் எதிர்காலத்தை ஒப்பிட்டு யோசித்துப்பார் உன் போல இருந்தவர்களின் எதிர்காலம் இப்போது எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு யோசித்துப்பார் அப்போது காரணக்காரியம் உனக்கே புரியும் உன்னிடம் உள்ள பிரச்சனை என்ன தெரியுமா உனக்கு தைரியம் கிடையாது வைராக்கியம் கிடையாது இருந்திருந்தால் உன் லட்சியத்தை நீ அடைய எப்போதோ முயற்சி செய்திருப்பாய் ஆனால் உன் தோல்வியை நினைத்து தாழ்வு மனப்பான்மை அடைந்து அதிலிருந்து தப்பிக்க பிரச்சனைகளை வளர்த்து நீ சொன்னதை நான் கேட்க வேண்டும் என்று அடம் நான் சொல்வதையும் நீ கொஞ்சம் கேட்க வேண்டும் தானே உன் எதிர்காலம் நன்றாக இருந்தால்தான் எனக்கு பெருமை நீ வாழ்வாங்கு வாழ வேண்டும் நிச்சயம் வாழ்வாய் என் மனம் உனக்கு பொரியும் என்று நான் நினைக்கின்றேன் என்னுடைய மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும் என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிவிட்டு வேலையை பார் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் அதிசயங்களுக்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இருந்தால் போதும் அது எப்படி சரியாகும் சரியாகும் வழிகளை பற்றியெல்லாம் நீ ஆராயக்கூடாது நமக்கு ஒரு சில வழிகள்தான் தெரியும் ஆனால் பிரபஞ்சத்திற்கு ஆயிரம் வழிகள் இருக்கும் அது எப்படியும் சரி செய்துவிடும் நம் வார்த்தைகள் எண்ணங்கள் பிரபஞ்சத்திற்கு கட்டளைகளாக அனுப்பப்பட்டு எல்லாவற்றையும் விரைவில் சரி செய்துவிடும் நம்மைச் சுற்றி எதிராக நடப்பதை பற்றி கவலைப்பட வேண்டாம் நமக்கு எதிராக எத்தனை பேர் செயல்படுகிறார்கள் என்பதை பற்றி பொருட்படுத்த வேண்டாம் பயம் குழப்பங்கள் வரும்போது பதட்டமில்லாமல் ஆழ்ந்த அமைதியாக இருக்க கற்றுக்கொள் நான் நம்பிக்கையாக இருக்கிறேன் விரைவில் அதிசயம் நடக்கும் ஏற்பட போகும் எல்லா அதிசயங்களுக்கும் நன்றி பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று மட்டும் ஆழமாக மனதில் சொல்லிக்கொண்டே இரு நிறுத்தாமல் சொல்லிக்கொண்டே இரு நம் வார்த்தைகள் சந்தோஷமான நம்பிக்கையான உணர்வுகள் எண்ணங்கள் போதும் எல்லாவற்றையும் சரி செய்து நமது நேர்மறையான சக்தி இந்த பிரபஞ்ச காட்டிலும் சக்தி வாய்ந்தது என்பதை மட்டும் உணர்ந்து விடு விதைத்தவன் தூங்கி விடுவான் என்னையவன் தூங்கி விடுவான் உன் மனதில் குதர்க்கமான எண்ணங்கள் எழுந்தால் அதை விட்டுவிடு அதை பெரிதாக எடுக்காதே மனமும் புத்தியும் நமக்கு பாதி நண்பன் பாதி எதிரி அதனால் அவற்றை என் பாதத்தில் வைத்து விடு குழந்தையே நான் பார்த்து கொள்கிறேன் நிறை குறை என எல்லோரிடமும் உண்டு அதை திருத்த முயற்சி செய் இப்படி குறையோடு இருக்கிறோமே என்று வருத்தப்படாதே நான் என்றும் முன்னோடு இருப்பேன் யார் என்னுடைய பக்தன் தெரியுமா யாரையும் வெறுக்காதவன் அனைவரிடமும் நட்பு போன்றவன் எல்லாவற்றிடமும் கருணை உடையவன் அகங்காரம் விட்டவன் இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக கருதுபவன் பொறுமை உடையவன் எப்போதும் திருப்தியுற்றவன் எப்போதும் யோகத்தில் நிலைபெற்று பெற்று செயல்புரிபவன் தன்னை கட்டுப்படுத்தியவன் திட சங்கல்பம் உடையவன் மனதையும் புத்தியையும் என்னிடம் அர்ப்பணம் செய்தவன் யார் பிறரை துன்புறுத்துவது இல்லையோ யாரை பிறரால் துன்புறுத்த முடியாதோ யார் மகிழ்ச்சி கோபம் பயம் மன இவற்றிலிருந்து விடுபட்டவனோ இத்தகையவனே எனக்கு பிரியமானவன் எதையும் சார்ந்திருக்காதவன் தூயவன் சுறுசுறுப்பு உடையவன் துன்பமோ இன்பமோ எது வந்தாலும் பொருட்படுத்தாதவன் எப்போதும் துயரப்படாதவன் தனக்கான எல்லா முயற்சிகளையும் விட்டவன் புகழ்ச்சி இகழ்ச்சியை சமமாக கொள்பவன் அமைதியாக இருப்பவன் ஆழ்ந்த சிந்தனையுடையவன் சிறிதே கிடைத்தாலும் அதில் திருப்தி கொள்பவன் உலகே தன் வீடாக இருப்பதால் தனக்கென்று வீடு இல்லாதவன் தன் கொள்கையில் உறுதி படைத்தவன் இத்தகையவன்தான் என் பக்தன் நிச்சயம் உன்னை நான் கரை சேர்ப்பேன் நானே கதி என்று இருக்கும் உன்னை எப்படி பாதையில் விடுவேன் இன்னும் சிறிது காலத்தில் நீ எதிர்பார்த்தது உன் கையில் வந்து சேரும் நீ கவலைப்படாதே